எத்தனை இருக்கு?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
மூணு.
இப்ப வந்து எத்தனை இந்த இருபத்தி மூணுல நாலு நாளா பிரிச்சு பார்ப்போமா?
Yes, miss.
இருபத்தி மூணுல நாலு நாளா வ- பிரிங்க பார்க்கலாம். ஒரு ஆ, இப்ப இருபத்தி மூணு வந்து மிட்டாய் இருக்கு. ஒரு ஒருத்தருக்கும் எத்தனை எத்தனை கொடுத்துருக்குறோம்?
நாலு நாலு.
நாலு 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 நாளா பிரிச்சா எத்தனை கூறு பிரிக்கிறோம்?
அஞ்சு.
எத்தனை?
ஐந்து.
ஐந்து. நான்கு நான்காக பிரிச்சோம்னா ஐந்து.
ஐந்து கூறு.
மீதி எத்தனை இருக்கு?
மூணு.
எத்தனை இருக்கு?
மூன்று.
மூன்று. அப்ப இருபத்தி மூணுல எத்தனை நான்கு இருக்குது?
ஐந்து.
ஆ, எத்தனை நான்கு?
ஐந்து நான்கு.
ஆ, ஒரு நான்கு நான்கு, ரெண்டு நான்கு எட்டு, மூணு நான்கு பன்னெண்டு, நாலு நான்கு பதினாலு, நான்கு இருபது, ஐநான்கு இருபது.
நான்கு எட்டு, மூணு நான்கு பன்னெண்டு, நான்கு நான்கு பதினாறு, ஐந்து நான்கு இருபது. இருபது.
இப்ப நாலு நாளா பிரிச்சிருக்கிறோம் இல்லையா? அஞ்- ஐ- அஞ்சு. நீங்க இது வந்து எத்தனை வந்து பேருக்கு கொடுக்குறோங்கிறது, இது எத்தனை பிரிக்கிறோங்கிறது, எத்தனை எத்தனை இப்ப வந்து நப ந- ஒரு நபருக்குன்னு வச்சுக்குவோம். இப்ப ஒரு ஒரு நபருக்கு நாலு மிட்டாய் நான் கொடுத்துருக்கேன். ஒரு நபருக்கு நாலு மிட்டாய் கொடுத்துருக்கேன்னா எத்தனை நபருக்கு கொடுத்துருக்குறேன்?
ஐந்து.
ஐந்து. அப்ப ஐநாங்க இருபது.
இருபது.
எத்தனை?
இருபது.
இருபது. இப்ப அஹ், க- கழிச்சோம்னா இருபத்தி மூணுல அஹ், இருபது போயிட்டுனா பாக்கி எத்தனை?
மூணு.
மூன்று. அப்ப இருபத்தி மூணு மிட்டாயில ஒரு நாலு நாளா கொடுத்தா எத்தனை பேருக்கு கொடுக்கலாம்?
ஐந்து.
ஐந்து பேருக்கு. மீதம் எத்தனை இருக்கு?
மூணு.
மூன்று. இதுதான் வகுத்தல். ஏதாவது புரியும் உங்களுக்கு? வந்து புரியுதா என்ன? புரியுதா? எளிய வகுத்தல். இந்த மாதிரி தான் வந்து நாம நம்பரை வந்து என்ன பண்ண போறோம்? நம்ம வந்து நம்பரை வந்து எத்தனை நம்பர் இருந்தாலும் அதை வந்து பெருக்கலுக்கும் இந்த வகுத்தலுக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கு இல்லையா? உங்களுக்கு எந்த ப- கண- கணக்குகள் போட்டாலும் அதுக்கு என்ன அவசியம்? அடிப்படை பெருக்கல் கணக்கு வந்து வாய்ப்பாடு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, சரியா? அப்ப எளிமையா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
Yes, miss.
Cut பண்ணிக்கோ.